முந்தா நேற்று Sudden-ஆ பிளான் போட்டு சென்னிமலை முருகர் கோயிலுக்கு கிளம்பியாச்சுங்க. தம்பி ஸ்கூல் விட்டு கூட்டிகிட்டு வந்த உடனே சாப்பாட்டு ஊட்டி அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டோம். நான் பார்த்தீங்கன்னா சிவன் மலைக்கு வேணால் போயிருக்கிறேன். பட் சென்னிமலைக்கு போனதே இல்லைங்க. எப்படி தான் இருக்கும் முருகர் கோயில் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். சூப்பராக இருந்ததுங்க. மேலே போயிட்டு வியூ பாயிண்ட் பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணிக்கிட்ட கோயிலுக்குள்ளே போயிட்டோங்க. குரங்களோட அட்ராசிட்டி தான் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. உள்ளே போய் சுற்றி சாமி கும்பிட்டுருக்கிறப்ப மேலே முருகர் கோயிலுக்கு மேலேயே சித்தர் சன்னதி இருக்குதுங்க. ஒரு அஞ்சரைக்குள்ளே நட சாத்திடுவாங்கன்னு சொல்லிட்டு போர்டில் எழுதி போட்டிருந்தாங்க. சரி ஃபஸ்ட்டு மேலே போய் சித்தர் சன்னதி சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து முருகரை கும்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு மேலே போயிருந்தோம். மேலே கொஞ்சம் தூரம் நடக்கிற மாதிரி தான் இருக்குங்க. நடந்து போயிட்டு குகையில் கொஞ்சம் கீழே குமிஞ்சு சாமி கும்பிட்ற மாதிரி இருக்கும். நீங்கள் முருகர் கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா மேலே இந்த மாதிரி சித்தர் சன்னதிக்கு போயிருக்கீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் கீழே வந்து திருப்தியாக முருகரை கும்பிட்டு கனியை வேலில் குத்திட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே உட்காந்துட்டு பிரசாதமெல்லாம் வீட்டுக்கு வாங்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சுங்க. அவ்வளோதான். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், டாட்டா.